எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நான் எப்படி வீட்டில் ரொம்ப எளிமையாக செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்ற இந்த சின்ன தொகுப்பு தான் பார்க்க போகிறேங்க. கிருஷ்ண ஜெயந்தி இன்றைக்கி காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்து இன்றைக்கி பிஸியாகவே இருந்தது. ஈவினிங் டைமில் தான் எனக்கு சாமி கும்பிட்ற மாதிரி நேரம் அமைஞ்சதுங்க. பொங்கல் சுண்டல்லாம் செஞ்சு சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சி வழிபடலான்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தினாவே ஈவினிங் டைமில் வழிபடுறது இன்னமும் சிறப்பாக இருக்கும். நம்ம எப்படி மகாலட்சுமி பூஜை நம்ம வெளியில் போயிட்டு சாமியை உள்ளே அழைச்சிட்டு வருமோ அதே போல் தான் அந்த கிருஷ்ண வழிபாட்டிலையும் நம்ம சாமியை வெளியிலேருந்து உள்ளே பாதம் பதிச்சு நம்ம அழைச்சிட்டு வருவோம். பொங்கல் சுண்டல் செய்கிற அதே நேரத்தில் எங்கள் வீட்டு கண்ணனையும் ரெடி பண்ணியாச்சு. கற்பூர ஆரத்தி எடுத்து கிருஷ்ணரை உள்ளே அழைச்சிட்டு போகலாம். பச்சரிசி மாவு பாதம் பதிச்சு தான் உள்ளே அழைச்சிட்டு போகணும். அழைச்சிட்டு போயிட்டு என்னோடய வழிபாடு நான் ஆரம்பிக்க போகிறேன். பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சாச்சுங்க. இது போல் தான் எளிய முறையில் நான் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செலிப்ரேட் பண்ணேன். எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் பார்க்கலாம்.